துளசிங்கம் டிவியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு புதுவை அரசாங்கத்தினுடைய டி பிரிவு பணியாளரை பற்றி இந்த செய்தியின் மூலமாக சில நமக்கு தெரியாத பிரச்சனையை பற்றி தெரிவிக்கின்றோம். புதுவை அரசாங்கத்தில் பணியாற்றக்கூடிய டி பிரிவு பணியாளர்கள் இவர்களை ஜெனரல் என்ற அடிப்படையிலேயே இவளை கொண்டு வந்து பணியாற்றுகின்ற சூழலில் இன்றைக்கு புதுவை அரசு இருக்கிறது. இந்த பணியாளர்கள் சுமார் ஐநூறு பேருக்கு இன்றைக்கு காலியாக இருக்கின்ற சூழல் இருக்கிறது. குறைந்த அளவிலே முந்நூறு பேர் மட்டுமே பணியாற்றுகின்றார்கள். குறிப்பாக தலைமைச் செயலகம், சட்டமன்றம், தலைமைச் செயலகம் சட்டமன்றத்திலே இருக்கின்ற அமைச்சர் பெருமக்கள், எம்எல்ஏக்களுக்கு வெளி நபர்கள் மூலமாக ஒரு எம்எல்ஏவுக்கு ஐந்து நபர்கள் வீதம், ஒரு அமைச்சருக்கு ஐந்து நபர்கள் வீதம் அங்கே நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட வெளியாட்களை அவர்கள் அரசு பணிக்கு ஈடுபடுத்தி வருகிறார்கள். அரசிலே டி பிரிவு பணியிடங்கள், அதாவது ஜெனரல் பணியிடங்கள் காலியாகின்ற பொழுது இவர்களை பின்புற வழியாக மறைமுகமாக அரசு பணியிடத்தில் நியமனம் செய்து விடுகிறார்கள். இதனால் புதுவை அரசில் உள்ள வேலைவாய்ப்பு அலு வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்து காத்திருக்கின்ற லட்சோப லட்ச இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைப்பதே இல்லை. ஆக புதுவை அரசில் எதற்கு ஒரு வேலைவாய்ப்பு துறை வேண்டும் என்ற கேள்வி பணியாளர் மத்தியிலே கடுமையாக எழுந்துள்ளது. ஏனென்றால் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்களை குறைத்து இன்றைக்கு வெளிநபர் மூலமாக டிரைவர், துப்புரவு பணி போன்ற பல்வேறு பணியிடங்களை எல்லாம் வெளி முகமை மூலமாக தனியாரிடம் ஒப்படைக்கப்பட்டு வருகிறது. அந்த தனியார் இவர்களுக்கு குறைந்தபட்சம் ஏழாயிரம் எட்டாயிரம் சம்பளம் வழங்கி வருகிறார்கள். ஆனால் அரசிலே இவர்கள் பனிரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் நிர்ணயிக்கப்பட்டு இந்த தனியார் பெறுகின்றார்கள். ஆக இதன் மூலமாக ஒரு தனிநபர் வருமானம் பெறுகிறதே தவிர இந்த அரசுக்கு வாக்களித்த மக்களுக்கு எந்த பயனும் இல்லை என்பதை பணியாளர்கள் குமரிக்கொண்டிருக்கிறார்கள். இது மட்டுமின்றி இன்றைக்கு அரசு ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று. அதிலே எல்டிசி, யூடிசி போன்ற பணியிடங்களை எல்லாம் தேர்தல் முறையிலே அக்கௌண்ட் டெஸ்ட் அவர்களுக்கு வைத்து அதன் மூலமாக பதவி உயர்வு வழங்கப்பட்டு வருகிறது. இதில் பாதிக்கப்பட்ட டி பிரிவினர் அவர்கள் வைக்கின்ற கோரிக்கை, முதலிலே கல்வி தகுதியுள்ள எங்களுக்கு பதவி உயர்வு வழங்கப்பட வேண்டும். அந்த பதவி உயர்வு எம்டிஎஸ், எல்டிசி ஆகிய பணியிடங்களுக்கு எங்களுக்கு ப பதவி உயர்வை அளித்துவிட்டு நீங்கள் பத்திரிகையின் மூலமாக அறிவிப்பு செய்து எடுத்துக்கொள்ளுங்கள். மேலும் தமிழ்நாட்டில் செய்வது போல வேலைவாய்ப்பு அலுவலகத்தின் மூலமாகவும் பத்திரிகையின் மூலமாக விளம்பரம் செய்தும் எடுக்கிறார்கள். அதை போல புதுவை அரசும் வேலைவாய்ப்பு அலுவலகத்தின் மூலமாகவும் பத்திரிகையின் வாயிலாகவும் இந்த பணியிடங்களை எடுக்க வேண்டுமாய் நாங்கள் வேண்டுகிறோம். எனவே தற்போதுள்ள காலி பணியிடங்கள் அனைத்தையும் நிரப்பப்பட வேண்டும். குறிப்பாக தற்போது கல்வி தகுதியுள்ளவர்களுக்கு பதவி உயர்வு வழங்க வேண்டும். தினக்கூலி, தொகுப்பூதியம், வெளி முகமை பணியால் நியமிக்கப்பட்ட அனைவர்களையும் அரசு பணியிடங்களை புதுவை அரசு பணியாளராக நியமனம் செய்திட வேண்டும் என்பதை இந்த செய்தியின் மூலமாக புதுவை அரசு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களையும் புதுவை அரசையும் செய்தியின் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம். எனவே தமக்கு கீழே பணியாற்றுகின்ற பணியாளுடைய கோரிக்கைக்கு செவி சாய்த்து புதுவை மாநில அனைத்து துறை டி பிரிவு பணியாளர் மாநில சங்கத்தினர் மாநில நிர்வாகிகளை அழைத்து அவருடைய கோரிக்கைகளுக்கு தீர்வு காண வேண்டுமாய் வேண்டுகிறோம். அவருடைய அழைப்பின் பேரில் அகில இந்திய சங்கத்தின் மூலமாக அகில இந்திய தலைவரும் தமிழ்நாடு அரசு அலுவலக உதவியாளர் மற்றும் அடிப்படை பணியாளர் சங்கத்தினுடைய மாநில தலைவர் எஸ் மதுரம் அவர்களும் மாண்புமிகு தமிழக இதிலிருந்து டி பிரிவு பணியாளரை பற்றி இந்த செய்தியின் மூலமாக சில நமக்கு தெரியாத பிரச்சனையை பற்றி தெரிவிக்கின்றோம். புதுவை அரசாங்கத்தில் பணியாற்றக்கூடிய டி பிரிவு பணியாளர்கள் இவர்களை ஜெனரல் என்ற அடிப்படையிலேயே இவர்களை கொண்டு வந்து பணியாற்றுகின்ற சூழலில் இன்றைக்கு புதுவை அரசு இருக்கிறது. இந்த பணியாளர்கள் சுமார் ஐநூறு பேருக்கு இன்றைக்கு காலியாக இருக்கின்ற சூழல் இருக்கிறது. குறைந்த அளவிலே முந்நூறு பேர் மட்டுமே பணியாற்றுகின்றார்கள். குறிப்பாக தலைமைச் செயலகம், சட்டமன்றம், அரசின் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை நேரில் சந்தித்து டி பிரிவு பணியாளருடைய கோரிக்கைகளை விவாதித்தோம். அப்பொழுது அங்கே பணியாளர் சீர்திருத்த அரசு செயலாளர் அவர்களும் இருந்தார்கள். அவரிடத்திலே எடுத்துரைத்தோம். இது யூனியன் பிரதேசம், மத்திய அரசு எங்களுக்கு வழங்கினால் அதை நாங்கள் செய்வோம் என்று சொன்னார்கள். மத்திய அரசு பணியிடங்களை கேட்டு பெறுவது மாநில அரசுடைய கடமையாகும்.